ஓகே வியூவர்ஸ், இங்கே மெட்ரோ ஸ்டேஷனில் வந்து நம்ம இறங்கிட்டோம். இப்போ அடுத்ததாக இங்கேருந்து ஆப்போசிட்டில் போய் பஸ் ஏறி நான் இப்போ கிளாம்பாக்கம் பஸ் டெர்மினஸ் போக போகிறேன். வாங்க பார்க்கலாம். நீங்கள் திரிசூலம் ரயில்வே ஸ்டேஷன் போகணுன்னா இந்த லெஃப்ட்டு போகலாம். இப்போ நம்ம கிளாம்பாக்கம் போகிறதுனால இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு போய் பஸ் ஏற போகிறோம். வாங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம ஏர்போர்ட் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்துட்டோம். வெளியே வந்த உடனே நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு திரிசூலம் ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு உண்டான சப்வே வரும். அது வழியாக போனாலும் நீங்கள் இந்த ட்ரெயின் மூலமாக பிராட்வே போகலாம். ஆனால் நான் இப்போது கிளாம்பாக்கம் பஸ் டெர்மினஸ் தான் போக போகிறேன். அது எப்படி போகலான்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போதைக்கு உங்களுக்கு மெட்ரோ பார்த்தீங்கன்னா இந்த ஏர்போர்ட் வரைக்கும் தாங்க. ஃப்யூச்சரில் இன்னும் டெவலப் ஆகும்போது உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே வருவாங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுள் ஜேர்னின்னு பார்த்தீங்கன்னா மெட்ரோ தான். இதுக்கு மேலே இங்கேருந்து கிளாம்பாக்கம் போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்றதையும் நம்ம அப்படியே இந்த travel வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இங்கே ஏர்போர்ட்லேருந்து வெளியே வந்து உங்களுக்கு பஸ் ஏறது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ரொம்ப லக்கேஜ் எல்லாமே எடுத்துகிட்டு கூட நீங்கள் வரலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இப்போ காலியாக இருக்குது. ஆக்சுவலாக இது நோ பார்க்கிங் செக்ஷன் தான். இங்கெல்லாம் நீங்கள் காரு பைக் பார்க் பண்ணிட்டு உள்ளே போகணும்னு நினைக்காதீங்க, நோ பார்க்கிங்கில் மாட்டிப்பீங்க. நம்ம இப்போ ரோடு கிராஸ் பண்ணிட்டோம். அப்படியே கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் வாக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கார்னர்லேயே இருக்கிறது தான் bus stop, Tirisoolam bus stop. Okay friends, இப்போ நம்ம இங்கே திருசூலத்துலேருந்து பஸ் ஏறிட்டோம். இங்கே டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 27 ரூபாய்.
லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பிரிட்ஜில் மேலே ஏறி நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா வர்றது தான் பள்ளிக்கரணை துரைப்பாக்கம் போகிறதுக்கு உண்டான வழி. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா குரோம்பேட்டை சரவணா ஸ்டோர்ஸ் பஸ் ஸ்டாப்புங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் குரோம்பேட்டையில் இருக்கிற சரவணா ஸ்டோர்ஸ். அதுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் குரோம்பேட்டை பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே பேக் சைடில் இருக்கிறது தான் குரோம்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன். நெக்ஸ்ட்டு இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குற இந்த பிரிட்ஜு மேலே ஏறி இறங்குனீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வர்றது தான் சிட்லப்பாக்கம் அஸ்தினாபுரம். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தாங்க Chromepet government hospital bus stop.
இப்போ அதுக்கு அடுத்ததா பஸ் நிக்கிறது தாங்க மெப்ஸ் பஸ் ஸ்டாப், அதாவது தாம்பரம் செனட்டோரியம் பஸ் ஸ்டாண்டோட பஸ் ஸ்டாப்புங்க. தாம்பரம் செனட்டோரியத்துலேருந்து பஸ் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ எனக்கு முன்னாடி நீங்க பார்க்கறது தான் இந்த தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கே போகிறதுக்கு உண்டான பிரிட்ஜுங்க. சென்டர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் கவுண்டரும் இருக்குது. நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு ஈஸியாகவே நீங்கள் பீச் ட்ரெயினோ இல்லை செங்கல்பட்டு ட்ரெயினோ அரக்கோணம் ட்ரெயினோ பிடிக்கலாங்க. இப்போது அடுத்ததாக பஸ் உள்ள என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா தாம்பரம் பஸ் ஸ்டாப்புங்க.
இப்போது 1:20 தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க அடுத்து கிளாம்பாக்கத்துக்கு எவ்வளோ நேரத்தில் ரீச் பண்ணலான்றதை பார்க்கலாம்.
தாம்பரத்துக்கு அடுத்து முதல்ல நிற்கிற பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா இரும்புலியூர் பஸ் ஸ்டாப்புங்க. இப்போ பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ட்ரிச்சி ஹைவேஸ் ரோட்ல தாங்க போயிட்டுருக்கு. இப்போ பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருங்களத்தூர் பிரிட்ஜு மேலே ஏறுதுங்க. ரைட் ஹேண்ட் சைடு வந்து ஜாயின் பண்ணுறது தான் மதுரவாயல் பைபாஸ். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பீர்க்கங்கரணை பஸ் ஸ்டாப்பில் பஸ் நிற்காதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் பஸ் ஸ்டாண்டான பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாண்டு தாங்க வரப்போகுது. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாண்ட். இப்போ அடுத்ததா நீங்க பார்க்க இருக்கிறது வண்டலூர் ஜூக்குண்டான பஸ் ஸ்டாப்புங்க. இந்த ஸ்டேஷன் ஆப்போசிட்ல இருக்கிற பஸ் ஸ்டாப்ல இது நிக்கலீங்க, ஏன்னா இது பகல் டைம்ன்றதுனால மக்கள் இறங்க வேண்டியதில்லை. அடுத்ததா பஸ் இப்போ நிக்கிறதா பாத்தீங்கன்னா வண்டலூர் ஜூ பஸ் ஸ்டாப்புங்க.
ஓகே வியூவர்ஸ், இங்கே கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். இங்கே உங்களுக்கு மினி பஸ்ஸஸ் இப்போவும் அவைலபிளாக தான் இருக்குது. மினி பஸ்ஸஸில் போகிறவங்க மினி பஸ்ஸஸில் போகலாம். ஆனால் கருஞ்சிறுத்தை என்ன செய்யும்? அது என்னவோ செஞ்சுட்டு போகுது, அது பிரச்சனை இல்லை. நம்ம வாக் பண்ணியே போகலாம். ஆக்சுவலி இப்போ வாக் பண்ணுறதுக்கு உண்டான ஸ்பேஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு சின்ன மைனஸ் இருக்குது, பட் ஆனால் அது ரெக்டிஃபை பண்ணிகிட்ருக்காங்க. அதை நம்ம பார்க்கலாம் வாங்க. டைம் பார்த்தீங்கன்னா இப்போது 1:35 இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிட்டோம்.